இலக்கியத்துல நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்க பன்னிரு திருமுறை நூல்கள்ல பதினோராவது திருமுறை சொல்லப்பட்ட பெரிய புராணம். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா சேக்கிழாரால் எழுதப்பட்ட இந்த பெரிய புராணத்துல பல சருக்கங்களாக பிரிச்சு பிரிக்கப்பட்டிருக்குது. அதுல ஒரு சருக்கம் பார்த்தீங்கன்னா இலை மணிந்த சருக்கம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து கண்ணப்ப நாயனார் புராணம். நான் ஏற்கனவே சொன்னதுதான், பெரிய புராணம் அப்படின்னாவே அறுபத்தி மூணு நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை மிக தெளிவாக அழகாக வர்ணித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நூல். இந்த கண்ணப்ப நாயனார் புராணம் அப்படிங்கிறது இந்த இலைமணிந்த சருக்கு அப்படிங்கிற பகுதியில ஒண்ணுதான் இந்த நாயனார்களுடைய புராணம். முதல்ல நமக்கு இவரை பத்தின சில விஷயங்கள்லாம் தெரியும், சரியா? இவருக்கு இயல்பாகவே பேர் பார்த்தீங்கன்னா கண்ணப்பர் கிடையாது. இவருடைய பிறப்பை பத்தி நம்ம சொல்லணும். அதை சொல்றப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய புராணம் நமக்கு வந்துடும். நமக்கு எவ்வளவோ பேர் கடவுள்கிட்ட போய் முறையிடுவோம், எனக்கு இது செஞ்சா நான் உனக்கு இவ்வளோ பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ஒரு கொடுக்கல் வாங்கல் தன்மை தான் இல்லையா? நீ எனக்கு பத்து ரூபா கொடுத்தா நான் உனக்கு நூறா செலவு பண்ணுவேன், என்னை நல்ல இடத்துக்கு ஒரு பணம் வசதி வாய்ப்போடு என்னை வச்சுட்டேன்னு சொன்னா என் மனசார உனக்கு என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னால நம்ம எவ்வளவோ பேர் வேண்டிக்கிறோம் கடவுள் இடத்துல. ஆனா எந்த கடவுளும் நமக்கு இது வேணும், எனக்கு இது கொடுத்தாதான் நான் உனக்கு தருவேன், எந்த கடவுளும் கேட்பது கிடையாது. சந்தோஷம், சரியா, நமக்கு இவ்வளோ க கடவுள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு பாசத்துல பிரியத்துல நம்ம என்ன பண்றோம்னா கடவுளுக்கு போய் அதை செஞ்சு சந்தோஷப்பட்டுக்கிறோம், கடவுளை சந்தோஷப்படுத்துறோம். இது ஒரு வித்தியாசமான விஷயம். இது யாராலையும் நம்மளால எல்லாம் செய்ய முடியாது. கோயில்ல பாத்தீங்கன்னு சொன்னா பக்தி பரவசத்துல தீ சட்டி தூக்குவாங்க, தீயில இறங்கி போவாங்க, அழகு குத்திக்குவாங்க. இதெல்லாம் நம்ம இயல்பா வாழ்க்கையில நம்மளை சுத்தி இருக்கிற சமூகத்துக்குள்ள நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம நிறைய பார்க்கிறோம். ஆனா நமக்கு ஒரு உயிர் நாடியா இருக்கிற கண், உயிர் விட மேலான ஒரு பங்கு. நம்ம வாழ்க்கையில கண் இல்லைன்னு நினைச்சா இருந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாழ்க்கையே இருண்டதா இருக்கும். புரிஞ்சுதா? அதான் நம்ம படிச்சவங்க இந்த காலகட்டத்துல ஒரு கண் நமக்கு இல்லைன்னு சொன்னா அது எவ்வளவு கொடூரமான விஷயம் பாருங்க. வாழ்க்கை வாழ முடியாது. கண் இல்லாதவங்க எல்லாம் பாக்குறப்ப உண்மையிலேயே மனசு வலிக்கும். நம்மெல்லாம் அந்த இடத்துல நின்று பார்க்கணும், இவங்கெல்லாம் எவ்வளவு சமூகத்துல கஷ்டப்படுறாங்க. அந்த சூழ்நிலை தான் அவருக்கு. கண்ணப்ப நாயனார் புராணத்துல மெயின் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை மையப்படுத்தி தான் இந்த இலக்கியமே இருக்குது. இவருடைய வரலாறே அந்த கண்ணை பை மையப்படுத்தி தான் இருக்குது. சரி, இவர் இவரை பத்தி நம்ம சில விஷயங்கள் பார்க்கணும். கண்ணப்பர், இவர் அப்பா பேர் பார்த்தீங்கன்னா நாகன்.
போதம்பி அப்படிங்கிற ஒரு நாட்டில் உடும்பூர் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா வாழ்ந்த ஒரு வேடர் குலத்து தலைவன், வேடர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்து அரசாட்சி செய்த ஒரு தலைவன் அப்படிங்கிறப்ப என்னது அரசனுங்கிற அந்த பொசிஷன் மாதிரி தான். சிறந்த அரசாட்சி செய்து மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கான். அந்த வேடர் குல மக்களுக்கு நல்லதை வழிகாட்டி நல்லது செஞ்சுட்டு இருக்கிற ஒரு வேடர் குல தலைவன் நாகன். அவனுடைய மனைவி பார்த்தீங்கன்னா தாதை, தத்தை, தாதை கிடையாது தத்தை. ரொம்ப வருஷமா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. முருகனிடத்துல முறையிடுறாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் என்னாச்சுன்னு சொன்னா நாகனுக்கும் தத்தைக்கும் ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்கிறது. கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற வகையில் கடவுள் முருகனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலதெல்லாம் சடங்கு சம்பிரதாயமெல்லாம் செய்கிறாங்க. அதை மனசார அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறாங்க. குழந்தைக்கு ஏன் பேர் என்ன பேர் வைக்கலான்னு அவர் யோசிக்கிறார். ஒரு காலகட்டத்தில் பார்த்தா சிறு குழந்தையாக இருக்கின்ற அந்த தருணத்திலே அந்த குழந்தை என்ன ஆகுதுன்னா நல்லா புஷ்டியாக வளருது, ஆரோக்கியமான ஒரு குழந்தையாக வளருது. சில குழந்தையெல்லாம் நம்ம தூக்குறப்ப என்னமோ நல்லா வெயிட்டாக ஆரோக்கியமாக இருக்கும் இந்த குழந்தை அப்படின்னு. அது மாதிரி அந்த நாகனும் தன்னுடைய குழந்தை எடுக்கின்ற பொழுதெல்லாம் குழந்தை வெயிட்டாக ஆரோக்கியமாக நல்லா வளர்றதை பார்த்து திண்ணன், தின் அப்படின்னா கடினமானது, வெயிட்டானது, தின்னா இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அதுக்கு திண்ணன் அப்படின்னு குழந்தைக்கு பேர் வச்சாச்சு. பேர் வச்ச காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷத்தில் அந்த குழந்தையும் வளருது. அந்த வேடர் குலத்துக்கே உரிய அந்த வேட்டையாடுவது, வில் வித்தை, அந்த வேட்டையாடுற தொழிலுக்குரிய அத்தனை பயிற்சியையுமே அவங்க அப்பா அவனுக்கு சொல்லி தராங்க திண்ணனுக்கு. அவனும் அந்த காலகட்ட அந்த சமயத்தில் எல்லா பயிற்சியும் மேற்கொள்கிறான். வீர தீரமாக இருக்கான். எப்படி வேட்டையாடுறது, எப்படி வலை விரித்து விலங்கினத்தை பிடிப்பது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் அவன் தெளிவாக கற்றுக்கிறான். கற்றுட்டு வளர்ந்த ஒரு சூழ்நிலையில் அவங்க அப்பாவுக்கு வயசாயிருச்சு. தன்னுடைய பதவியை தன்னுடைய மகனுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. சரி, அப்பாவோட வாரிசு யார் ஏற்றுக்கணும்? மகன் தான் ஏற்றுக்கணும். அப்போ கொஞ்சம் சூழ்நிலையை பார்த்து அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய அந்த வேடர் குல தலைவன் அப்படிங்கிற அந்த பதவியை பார்த்தீங்கன்னா பையனுக்கு அப்படியே கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அவருக்கு வயசாயிருச்சு. வயசான திண்ணன் என்ன அதாவது வயசான நாகன் அந்த தொழிலை விட்டுறாரு. தலைவனாக பையனுக்கு அந்த வாரிசு வந்துருச்சு. அவங்க அப்பா என்ன தொழில் செஞ்சாரோ அதே மாதிரி அந்த வேடர் குல மக்களை தன்னுடைய திறமையால நல்ல வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கான். இதனுடைய தொடர்ச்சி நமக்கு மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.